விநாயகரை போற்றி திரு அண்ணாமலையாரை போற்றி குரு வாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிட குரு சுந்தர வடிவே இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்துல என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதுல தெரிய வரும் அதனால தொடர்ச்சியா நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் வாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் மூன்றாவது நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அமைப்பு கடைசி ராசியான அதாவது காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியான மீன ராசியில் இந்த நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு இந்த நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கு நட்சத்திரத்தோட நலன்கள் எப்படி <laughs> இருக்கும் <laughs> அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்குறோம் அந்த வகையில் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய மனப்பக்குவம் இவங்கள்ட்ட இருக்குது அது மட்டும் இல்லாமல் உயிர் உயர்ந்த பண்புக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு நல்ல பண்பாளர்கள் அது மட்டும் இல்லாமல் நேர்மையானவர்கள் நீதி அணிய அதிகமாக நீதி நீதித்துறை சார்ந்த விஷயங்களை அதிகமாக பேசக்கூடியவர்கள் நீதியாக நடந்துக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும் அது மட்டும் இல்லாமல் இனிமையாக பேசக்கூடியவர்கள் அனுதாபம் உள்ளவர்கள் கருணை சிந்தனை உள்ளவர்கள் அப்படின்னே சொல்லணும் அதே மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் சூழ்நிலை அறிந்து எப்பேற்பட்ட விஷயத்திலையும் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கிறவங்க அது மட்டும் இல்லாமல் சுயக்கட்டுப்பாடு உடையவர்கள் அப்படின்னே சொல்லணும் இந்த வகையில் இவங்களோட இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க எந்த அளவுக்கு உயர்வான சிந்தனைகள் இவங்கள்ட்ட இருக்குது என்ன மாதிரி விஷயங்களில் இவங்க அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயணங்களில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூற்றெட்டாவது நட்சத்திரக்காரர்கள் அதே போல் கோயில்களில் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது கோவில் தரிசனம் அப்படிங்கிறதுல ஊர் ஊரா போய் கோயில் கும்பிடுறது சாமி கும்பிடுறது அப்படிங்கறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க அது மட்டும் இல்லாமல் அறிஞர்களோட தொடர்புகள்ல அதிகமான தொடர்புகள்ல இவங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர்கள் அது மட்டும் இல்ல வேத ஜாஸ்திரங்களை நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அதே போல் பொறுமைசாலிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பண்பாட்டை வளர்க்கக்கூடியவர்கள் பண்பாடு நாகரிகத்தை வளர்க்கக்கூடியவர்கள் அதே போல் தான் இருக்கிற இடத்துல தவறுகளும் நடக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு கவனமா செயல்படக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட பிடிவாத குணம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது அப்படின்னே சொல்லணும் அதே போல் உத்திரட்டாதி ஒண்ணாம் பாதத்திற்கு சிறப்பு பார்வையா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் உத்திரட்டாதி ஒன்றாம் பாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்புக்கு கட்டுப்பட்டவருங்க அதிகாரத்தை விரும்ப மாட்டாங்க ஆமாம் மற்றவர்களோட விஷயங்களில் அதிகமாக தலையிட மாட்டாங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுனும் தனியாக போகக்கூடியவர்கள் எதையும் திருத்தி அமைக்கணும் அப்படின்னு நினப்பாங்க குற்றங்களை திருத்தி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை செய்ய மாட்டாங்க ஒரு விஷயத்தை இப்போ செஞ்சாங்க அப்படின்னா வேறு விஷயம் செய்யணும்னு முயற்சி பண்ணுவாங்க அதே விஷயத்தில் திரும்ப அவங்களுக்கு ஈடுபாடு இருக்காது தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பாங்க தயங்காமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் பிரபலங்களோட பர அரசியல் பிரபலங்களோட தொடர்பு உடையவர்களாக இவங்க இருப்பாங்க நல்ல விஷயத்தை நீங்களாக கேட்காம சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மற்றவர்கள் கேட்டால் மட்டும்தான் அதை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அன்பு குடும்பத்தில் அளவ அளப்பரிய அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அதே போல் உத்தரட்டாதி ரெண்டாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாம் பாதத்தை பொறுத்தல உள்ள தொன்மையான கலாச்சாரம் பண்பாடு போன்ற விஷயங்களில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க படிக்கிற காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்களில் ஜெயிச்சு கழிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க அதே போல் எல்லோருக்கும் சமமான உரிமையை குடிக்க கொடுவாங்க தேசப்பற்று மொழிப்பற்று மிக்கவராக இவர் இருப்பார் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் புகழ்ச்சிக்கு மயங்க மாட்டாரு அதே போல எந்த வேலையும் தொடங்க மாட்டார் தொடங்கினா அந்த வேலையை முடிக்கிற வரையும் அந்த வேலையை முடிச்சிட்டு தான் வேலை பார்ப்பார் அந்த மாதிரி ஒரு எடுத்த வேலையை நினைக்கிறவர் கவனமாக செயல்படக்கூடியவர் அதே போல நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வார் நட்பை ரொம்ப விரும்புவாரு அப்படிப்பட்ட நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடியவர் திறமைகளை அப்பப்ப சமய சந்தர்ப்பத்திற்கு ஏற்றா போல வெளிப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும் அடுத்து உத்தரட்டாதி மூணாம் பாதத்திற்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா சிறு வயசுலேயே ரொம்ப துரு துருன்னு இருக்கக்கூடியவர் மூன்றாம் பாதத்திற்கு சொந்தக்காரரா இருக்கிறார் மாறுபட்ட செயல் சிந்தனை உடையவர் எல்லாரும் ஒரு வழி பாதையில் போனால் அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டான வழியை தேர்ந்தெடுத்து போவார் ஆமாம் அது அவருக்கு சரி அப்படின்னு பரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லக்கூடியவர் அதே போல் க மற்றவர்களோட கவனத்தை ரொம்ப ஈஸியாக திசை திருப்பக்கூடியவராக இருப்பார் ஆறுதலாக பேசி மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவர் எல்லோருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆறுதலாக பேசி மற்றவர்கள் மனசில் ரொம்ப ஈஸியாக இடம் பிடிச்சுவார் அதே போல் அவர் இருக்கிற இடத்துல சுற்றி ஒரு கூட்டம் அவர் பேச கேட்கறதுக்குன்னு இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ரசித்து பேசக்கூடிய கலைத்திறன் உடையவர் எதையும் ரசித்து செய்யக்கூடியவர் கலை ஆர்வமிக்கவரா அடுத்து உத்திரட்டாதி நாலாம் பாதத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விவாதங்களில் வெற்றி பெறக்கூடியவர் வழக்கறிஞர் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க விவாதங்களில் வெற்றி பெறக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கோபப்படுவார் ஆனால் உடனே அமைதியாகவும் மாறிடுவார் அந்த ப ஒரு குணம் அவற்றை இருக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார் கலை பண்பாடு ஆகியவற்றில் ரொம்ப கவனம் செலுத்துகிறவராக இருப்பார் விளையாட்டுக்களில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் ஆமாம் பெற்றோர் இடத்துல ரொம்ப கனிவாகவும் அன்பாகவும் நண்பகக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இவர் இருப்பார் அதே போல் ஊர் பொது நிகழ்ச்சிகள் நடத்துறதுல ரொம்ப ஆர்வமிக்கவராக இருப்பார் பொது காரியங்களில் இவரை முன்னின்று சில விஷயங்களை செய்வார் அதை பொறுப்படுத்தி தலைமையேற்று நடத்தக்கூடிய பண்பு இவர்கிட்ட இருக்குது எப்போதும் இவர் ஒரு புன்னகையுடன் சிரித்த முகத்தோடும் பேசக்கூடியவரா இருப்பாரு எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடியவராக இருப்பாரு தவறு செய்வ உடனுக்குடனை கண்டிக்கக்கூடியவராகவும் இவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும் இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு பொருந்திய தொழில்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய் வியாபாரம்னு சொல்லக்கூடிய தொழில்கள் வச்சுருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் அதாவது சுற்றக்கூடிய நிலையங்கள்லாம் இவங்க தொழிலாகவே செய்யக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க அது மட்டும் இல்லைங்க இவங்க பார்த்தோம்னாக்க மருத்துவத்துறையில் மருந்து தொழிற்சாலைகள் நடத்துறது மருத்துவத்துறை மருந்துகள் தயாரிப்பு நிறுவனங்களில் உயர் அதிகாரிகளாக ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் இவங்களுக்கு ரொம்ப பிடித்த வேலைகளாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நீர் தொழில்கள் வீடு கட்டுற தொழில்கள் இந்த மாதிரி தொழில்கள் ரொம்ப பிடித்த தொழில்களாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறை சார்ந்த நிறுவனங்களில் இவங்க வேலை பார்ப்பாங்க அதாவது நகராட்சிகள் இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையவே கிடைக்கும் இராணுவத்தில் சேவையாற்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அது மட்டும் இல்லை பாதிக்கப்பட்டவர்களை சரி செய்யக்கூடிய வகையில் இவங்க மனநல மருத்துவராக பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி துறைகளில் ரொம்ப அதிக அக்கறை செலுத்தக்கூடிய நபராகவும் இந்த மாதிரி தொழில்களை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்களுக்கு ஏற்றார் போல உடல் உபாதைகள் எப்படி இருக்கும் இந்த சாபத்தி அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அஜீரண கோளாறுகள் அடிக்கடி ஏற்படும் வாய்வு கோளாறுகள் வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே போல வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலையும் இருக்குது இது பாத்தீங்கன்னா உணவு முறைகளையும் உடற்பயிற்சிகளையும் இந்த விஷயங்களை அந்தந்த காலகட்டத்தை கேட்டா சரி செஞ்சுக்கலாம் அதுவும் இல்லாம இப்ப இவங்க என்ன மாதிரி தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாரை அடிக்கடி வழி வழிபடணும் அப்படின்னா விநாயகரை வழிபட வழிபட இவங்க வாழ்க்கையை ரொம்ப சிறக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வாரந்தோறும் விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது ஆமாம் அதுவும் அரச மருத்துடி விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படி இல்லை அப்படின்னா சித்தி விநாயகரை வழிபட வழிபட இவங்களை இவங்க எடுத்த காரியங்கள் அனைத்தும் உடனடியாக சித்தியாகவும் வெற்றி பெறும் வாழ்க்கை சுகமாக அமையும் அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதுனால இவங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துலேயும் எந்தவித குழப்பமும் இல்லாமல் ஒரு சுகமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இவங்க அமைச்சிக்க முடியும் அப்படின்னே சொல்லணும் கூடுதலாக உங்கள் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திரபடிவேல்